மலாக்காவில் ஃபர்ஸ்ட் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா Malaysia prison museum தான் போனோம். அதாவது சிறை மியூசியம் தான் போனோம். மியூசியம் தமிழ் எனக்கு வார்த்தை தெரியல. ஸோ நாங்கள் போயிருந்த அன்றைக்கி ஃப்ரீ தான், எந்த ஃபீஸும் இல்லை. ஏன்னு தெரியல, மறந்துட்டேன். ஸோ இது தூக்கு கயிறு அதெல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இது அந்த காலத்தில் ஜெயிலில் யூஸ் பண்ண அந்த பிரிண்டர், அந்த இயந்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த ஆஃபீஸில் பாய்ச்ச ஜாமான்கள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து உள்ளே இப்போ நம்ம ஒரு கேஸு போய் கொடுக்க போகிறதுனா அந்த இடம் எப்படி இருக்கும் அது செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து அந்த கேஸ் புக்கு லப்போர்ட் பண்ணுவாங்களா அந்த இதுங்க பேருங்கள் இதெல்லாம். ஸோ அந்த ஃபோனில் நானும் ஒரு ஃபோன் பேசிக்கிட்டேன். ஹலோ. ஸோ சிறையில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க, இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி. இது வந்து அந்த கேஸ் புக்ஸு அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அதிகாரிங்க எப்படி இருப்பாங்க, சட்டைங்க, இது லத்தி பார்த்துருக்கீங்க, லத்தி சார்ஜ் அந்த இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாம், அணுகுண்டுகள், அந்த நிறைய விதமாக இருக்கும்ல அதெல்லாம் வச்சுருக்காங்க. தென் வந்து தலைக்கவசம், ஹெல்மெட் இல்லாத என்னமோ வேறு என்னமோ சொல்லுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் ஆல்சோ வந்து இப்போ நம்ம அந்த மைக் இல்லை, அந்த காலத்தில் யூஸ் பண்ண லவுட் ஹேலர் அதுவும் வச்சுருந்தாங்க. இதுதான் லவுட் ஹேலர் தெரியுதா? ஸோ அவங்களோட யூனிஃபார்ம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கைதிகளுக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து பேசுவாங்க தெரியுமா? ஸோ அந்த இடம் இது. ஸோ கைதிங்க உள்ளே இருப்பாங்க, அந்த சைட் குடும்பம் இருக்கும், அந்த ஃபோனை எடுத்து தான் பேசுவாங்க. ஸோ அந்த சைட்லேருந்து அவங்க பேசுவாங்க, இந்த சைடு இவங்க கேட்பாங்க, அந்த மாதிரி. அதுக்கு தான் அந்த ஃபோன் நடுவில். ஸோ இதெல்லாம் வந்து அந்த கைதிங்க உடம்புலேருந்து எடுத்த அந்த ஆப்ரேஷன் பண்ண இது குடலுங்க, அந்த மாதிரி ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம். அந்த இதுங்க வெப்பன்ஸ், புல்லட்டா, கஞ்சா, அந்த இதெல்லாம் எடுத்தது அது. ஸோ இதுதான் நம்ம சொன்னது, ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்து பேசுவாங்களா அந்த இடம் இது. இது வந்து நம்ம ஞாபகத்தமாக வாங்கிட்டு போகிறதுக்கான இடம், செவனியர் ஷாப். இது வந்து கைதிங்க சாப்பிட்றதுக்கான இடம் அது.
இது வந்து சிறையில் வந்து கைதிங்க வேலை செய்வாங்களா அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. இது வந்து கைதிங்க குளிக்கிற இடம். இப்படி தான் அங்கே குளிப்பாங்கன்னு சொல்லி காட்டியிருக்காங்க. ஸோ அங்கே என்னமோ கூட்டமாக இருக்காங்க. நானும் போய் பார்த்தேன். அங்கே போனால் போலீஸ்காரங்க வந்து டெமோ காட்டிகிட்டு இருக்காங்க. ஜெயிலில் வந்து பெரம்படி வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு பாருங்கள்.
Dengan kiraan 1, 2, 3.
அப்புறம் அங்கிருந்து வந்த பிறகு இந்த சிறைகளில் கைதிங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அது வந்து சித்தரிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படி நிற்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க சிலைங்க, ஐ மீன் பொம்மைங்க, பொம்மையா சிலையான்னு எனக்கு தெரில, அப்படியே தத்ரூபமாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சிறைக்குள்ளே ஒரு கோட்டை இருக்குல்ல, அந்த சின்ன கோட்டை இது. ஸோ படங்களும் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. கைதிங்களை எப்படி இது கொண்டு போவாங்க அந்த இதெல்லாம் சுவரில் பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, எனக்கே சொல்ல தெரில. இது வந்து கைதிங்க தூக்கு மாட்டி கீழே விழுவாங்கள, அந்த கீழே இருக்கிற இடம் எப்படி இருக்குமோ அதை காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ படிக்கட்டு ஏறி மேலே போகிறோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு வாங்க பார்க்கலாம். மேலேயும் பார்த்திங்கன்னா அதே சிறைங்கள் செட்டப் தான். இது வந்து அந்த சிறைகள் மொதல் வருஷம் என்ன சட்டை, ரெண்டாவது வருஷம் என்ன சட்டை, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க என்ன சட்டை போடுவாங்க அதெல்லாம் வச்சுருக்காங்க அங்கே. அதுக்கு அப்புறமா போய் பார்ப்போம். இதுதான் பார்த்திங்கன்னா தூக்கு மேடை, அந்த தூக்கு போகிற இடம் அது. இது வந்து இந்த தூக்கு கைதிங்க வச்சுக்கிற இடம். இது வந்து கைதிங்க என்னென்ன போடுவாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. மொதல் சொன்னல அந்த மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் என்னென்ன வித்தியாசமாக காட்டுறதுக்கு அந்த இதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க சட்டைங்க. இது வந்து அதிகாரிங்க சட்டைங்க. மொதல் வந்து கைதிங்க சட்டைங்க பார்த்தீங்க, இது வந்து எல்லாம் அதிகாரிங்க சட்டைங்க, வார்டன் சட்டைங்க, ஜெயில் அதிகாரிங்க சட்டைங்க, போலீஸ்காரங்க சட்டைங்க, அந்த மாதிரி நிறைய பேர்ட்டோட சட்டைங்க இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.